கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பனிரெண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யூதா எழுதிய திருமுகம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் அன்பாய் இருக்கிறார். ஆகவே அவருடைய பிள்ளைகளும் அன்பாய் இருக்க வேண்டும், அந்த அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அப்படியாக நாம் அன்பில் நிலைத்திருந்தால் மாத்திரமே எல்லா காரியங்களையும் நாம் பொறுமையோடு செய்ய முடியும், சகிப்பு தன்மையோடு செய்ய முடியும். ஒரு விஷயத்தை நம்மால் விட்டு கொடுக்க முடியும், ஒரு விஷயத்தை நிதானித்து செய்ய முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு இடத்திற்கு அவசரமாக செல்வதற்கும் நிதானித்து செல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. எட்டு மணிக்கு திருப்பலி என்றால் நாம் ஏழு ஐம்பத்தி ஐந்துக்கே ஆலயத்திற்கு சென்று விட்டோம் என்றால் மிக அமைதியாக மன அமைதியோடு ஒரு prayer பண்ணிட்டு அமைதியாக அமர்ந்திருப்போம். பிறகு திருப்பலி சரியாக எட்டு மணிக்கு தொடங்கும். ஆனால் எட்டேகால் எட்டரை என்று நாம் அவசர அவசரமாக நம்ம ஓடினால் நம்ம திருப்பலிக்குள்ளே ஆலயத்திற்குள்ளே சென்றாலும் கூட நம்முடைய மனம் அமைதி ஆவதற்கே ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். அப்போ முக்கால் மணி நேரம் இதிலே போய்விடும். நாம் ஒருமுகப்படுத்தி கடவுளை நோக்கி மன்றாடுவதற்கே நிறைய நிமிடங்களை நாம் வீணடிப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியாக நம்முடைய அன்பு கடவுளுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது கடவுள் அருமையாக நமக்கு ஒவ்வொரு காரியத்தையும் கற்றுக் கொடுப்பார். ஒரு அருமையான அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றிருப்போம். இரவிலே சரியான நேரத்திற்கு நீங்கள் தூங்கச் சென்று நல்ல ஒரு prayer பண்ணிட்டு உங்களை அப்படியே கடவுளின் கரங்களிலே அர்ப்பணித்து விட்டு நீங்கள் தூங்கச் சென்றால், ஏசப்பா நான் காலையில் சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்திருக்க வேண்டும், என்னை எழுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சமாதானத்தோடு படுத்து பாருங்கள். அடுத்த நாள் காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுருப்பீங்க, நாலு ஐம்பத்தி எட்டுக்கு நீங்கள் எழுந்துருவீர்கள். நீங்கள் எந்திரிச்சு மணி என்னன்னு பார்ப்பீங்க, கரெக்டாக அலாரம் அடிக்கும். இதை நாம் ஒவ்வொருவரும் இந்த அனுபவத்தை பெற்றிருப்போம் என்று நான் நம்புகிறேன். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஏற்ற பலனை நாம் பெறுவோம். அதற்கு அடிப்படையே நாம் எப்பொழுதும் கடவுளின் அன்பில் நிலைத்திருப்பதுதான். அதே போல நான் கடவுளின் அன்பிலே நிலைத்திருந்தால் எல்லோரையும் நான் அன்பு செய்ய வேண்டும், எல்லா ஜீவராசிகளையும் நான் அன்பு செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திடீரென்று சில பூச்சிகள், சில குளவி, சில தேனீக்கள் என்னென்னமோ வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சில வீடுகளில் தோட்டம் வச்சுருப்பாங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும், ரோட்டுக்கும் வீட்டுக்கும் உயரம் இல்லாமல் ஒரே சமதளமாக இருக்கும். இப்படியான சூழ்நிலைகளில் வாழ்கிற மக்களுக்கு இது போன்ற பூச்சிகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியாக சில நேரங்களில் அந்த பூச்சிகள் தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா தயவு செய்து உடனடியாக அதை அடித்து கொள்ள வேண்டாம். அதை எப்படியாவது ஒரு கவரில் பிடிச்சி ஒரு துணியில் பிடிச்சி அதை வெளியே போய் விட்டு விடுங்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்றால் நம்மை சுற்றி இருக்கிற அனைவருக்கும் அந்த அன்பை காட்ட வேண்டும். அந்த செயல்தான் நான் எப்பொழுதும் கடவுளின் அன்பில் நிலைத்திருக்கிறேன் என்பதற்கு ஒரு சாட்சி. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் அன்பில் நிலைத்திருந்து ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நான் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் அன்பை விதைப்போம், கடவுளின் அன்பில் நிலைத்திருப்போம். அதற்குரிய பலனை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நாம் செய்யும் எல்லா முயற்சிகளுக்கும் கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.